இது எல்லாருக்கும் ஒரே மெட்டீரியல்னாலும் எப்படி சொல்கிறதுன்றதுல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வயிற்றுல குழந்தை இருக்கும்போதே அம்மா வந்தாங்கன்னா அப்போ சொல்லி கொடுக்கறது வேறு, ப்ரீநேட்டல் போஸ்ட்நேட்டல் எல்லாம் இருக்குது. அதனால் விஷயங்கள் மாறுபடும். ஒவ்வொரு குழந்தையும் வேறு வேறு, ஒவ்வொரு குணம் டிஃபர் ஆகும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி சொல்லி கொடுத்துக்கிட்டே வரணும். அதனால் இது ஃபாலோ அப் ஆக்ஷன் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் இந்த குழந்தைக்கு நடத்தி முடிக்கிற வரைக்கும். ப்ரீநேட்டல்லேருந்து, அதாவது ப்ரெக்னன்சி பீரியட் நாற்பதாவது நாள்லேருந்து கன்ஃபர்மேஷன் ஆன உடனே வர்ற அம்மாவுக்கு குழந்தைக்கு மூ ரெண்டு வயசு ஆகிற அளவுக்கு மூன்று வருடங்கள் என்னோட தொடர்புலேயே அவங்க இருக்கலாம். அந்த அவங்களுக்கான ஒரு பதினாறு கிலோ மெட்டீரியலையும் கொடுத்து அது எப்படி நடத்துறது, ஒவ்வொரு பேக்கெட் பிரிக்கும் போதும் அதை அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். முதல்ல இந்த குழந்தைக்கு மெட்டீரியல் போய் சேர்ந்த உடனே அவங்க ஒரு டூ ஹவர்ஸ் கிளாஸ் எடுத்துக்கணும் என்கிட்ட. அது வந்து எப்படின்றத ஒரு ஜஸ்ட்டு சொல்லிவிடுவேன். அதன் பிறகு ஒவ்வொரு பண்டில் பிரிக்கும் போதும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்பப்போ நடத்தணும், எவ்வளோ நடத்தணும், எப்படி நடத்தணும், எவ்வளோ நேரம் நடத்தணும், எத்தனை முறை நடத்தணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே நான் சொல்லிக்கிட்டு வருவேன். இப்போது எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி, லிட்டில் ஜெம்ஸ் குடும்பம் மாதிரி எல்லாரும் இன்னமும் என்னோட தொடர்புலேயே இருக்காங்க.